வணக்கம், welcome to My Daily Streams. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு இன்ஸ்டன்ட் அரச்சு விட்ட sambar podi. இந்த ஒரு பொடியை வச்சு இன்னும் என்னெல்லாம் பண்ணலாங்கிறத சொல்கிறேன் உங்களுக்கு. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாய் போட்டுட்டு சூடான உடனே ஒரு டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்குங்க. எண்ணெய் காஞ்ச உடனே இந்த அளவுக்கு ஒரு பெருங்காயம், ஒரு பெரிய அரிநெல்லிக்காய் அளவு பெருங்காயம் எடுத்துங்க, அதை போட்டுக்கலாம். பெருங்காயம் பொரியட்டும். பெருங்காயம் இந்த மாதிரி நல்லா மெதுவாக பொரிஞ்சு வரணும். அப்போ தான் உள்ளெல்லாம் நல்லா இதாகும். இல்லாட்டா ஒரு மாதிரி பிசினாட்டம் இருக்கும். அதனால் நல்லா பொரிய விட்டுருங்கோ. அடுப்பை சிம்மில் வச்சு மெதுவாக பொரிய விடுங்க. இல்லாட்டா மேலே கருகி போயிடும், உள்ளே வந்து பிசினாட்டம் இருக்கும். இப்போ நல்லா பெருங்காயம் பொரிஞ்சு போச்சு. இப்போ என்ன போடணும்னு கேட்டேன்னா, இப்போ வந்து இந்த குழிக்கரண்டியில் இந்த மாதிரி குழிக்கரண்டியில் நான் வந்து மூணு குழிக்கரண்டி தனியா எடுத்துட்டுருக்கேன். ஒரு குழிக்கரண்டி கடலைப்பருப்பு எடுத்துட்டுருக்கேன். மூணு குழிக்கரண்டி தனியா, ஒரு குழிக்கரண்டி கடலைப்பருப்பு எடுத்துட்டுருக்கேன். இப்போது இதை நல்லா மெதுவாக சிம்மில் வச்சு வறுக்கணும். இதோட கூடவே மிளகா வத்தல் பன்னெண்டு கவுண்டிங் நம்பர் எண்ணியே போட்டுங்கோ. மீடியம் சைஸாக இருக்கனால நான் பன்னெண்டு மிளகா வத்தல் போட்டுருக்கேன். இப்போ இதை சிம்மில் வச்சு நல்லா மெதுவாக வறுக்கணும். பொன்னிறம் வர வரைக்கும் நல்லா மெதுவாக தான் பொறுமையாக தான் வறுக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ இந்த பொடியை வச்சு நீங்கள் இது பண்ணி ஒரு டப்பாவில் போட்டு அடைச்சி வச்சுட்டேன்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு ஒரு மாதம் நல்லா தான் இருக்கும். எண்ணெய் விட்டு வறுத்தாலுமே ஒரு மாதத்துக்கு நல்லா தான் இருக்கும். வெளியிலேயே வச்சுக்கலாம், ஃப்ரிட்ஜிலலாம் ஸ்டோர் பண்ண வேண்டாம். இது வந்து அரைச்சி விட்ட சாம்பாருக்கு இன்ஸ்டன்ட் பொடி இது. இப்போ நீங்கள் அரைச்சி விட்ட சாம்பார் வச்சுக்கிறேன்னு வச்சுக்கோங்க, இந்த மாதிரி ரேஷியோவில் நீங்கள் அரைச்சி வச்சுட்டேன்னா ஒரு த்ரீ டைம்ஸுக்கு வரும். நான் வந்து ஒரு த்ரீ டைம்ஸுக்கு வராப்பில் சொல்லியிருக்கேன். இப்போ இதை பொடி பண்ணோன்னா என்ன பண்ணணும்னு கேட்டேன்னா, என்றைக்கு நீங்கள் சாம்பார் வைக்கிறீங்களோ இந்த பொடியில் ஒரு மூணு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. மூணு ஸ்பூன் எடுத்துட்டு அந்த நேரத்துக்கு நீங்கள் என்றைக்கு சாம்பார் வைக்க போகிறீங்களோ அன்றைக்கி வந்து என்ன பண்ணுறேன்னு கேட்டேன்னா, ஒரு நாலு ஒரு இன்ச்சில் ஒரு நாலஞ்சு தேங்காய் பல் கீரி இதோடு சேர்த்து இந்த பொடியோடு சேர்த்து ரெண்டு கருவேப்பிலையும் சேர்த்து அரைச்சி வச்சுங்கோ. இதுதான் இன்ஸ்டன்ட் sambar podi. இப்போ நம்ம அரைச்சி விட்ட சாம்பார் வைக்கணும்னா அன்றைக்கி வந்து வேலைக்கு போகிறவங்களாம் என்ன பண்ணுவேன், ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த பொடியை வறுத்து இதெல்லாம் வறுத்து அரைச்சி செஞ்சுன்னு இருக்கணும். அதுக்கு நீங்கள் மாதம் மாதம் இதை மாதிரி கொஞ்சம் ஒரு அமௌண்ட்டில் சேர்த்து பண்ணி வச்சுட்டேன்னா தேங்காயை மட்டும் பல்லாக கீறி இந்த பொடியோடு சேர்த்து அரைச்சி விட்டுறலாம். அப்போது இது ரொம்ப நல்லாயிருக்கும். இன்னொன்று என்னென்னா, நீங்கள் வந்து கூட்டு பண்ணுறேன்னு வச்சுக்கோங்க, கத்திரிக்காய் பிட்டில் பாவக்காய் பிட்டில் இந்த மாதிரி பண்ணேன்னா அதுக்கு கூட இது ரொம்ப யூஸ் ஆகும். போட்டு பண்ணி பாருங்க. அதே நம்ம அன்றைக்கி வறுத்து அரைச்ச மாதிரியே சூப்பராக இருக்கும், வாசனையாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். பண்ணி பாருங்க.
அப்புறம் இன்னொன்று யூஸ் என்னன்னு கேட்டீங்கன்னா, கத்திரிக்காய் வந்து எண்ணெய் கத்திரிக்காய் பண்ணும்போது இந்த பொடி தான் வறுத்து அரைச்சி அந்த ஸ்டஃப்பு கத்திரிக்காய்க்குள்ளே வச்சு இதை வந்து கொஞ்சம் கூட எண்ணெய் விட்டு ஃப்ரை பண்ணுறதுக்கு இந்த பொடியை வச்சு பண்ணி பாருங்க, கத்திரிக்காய் கறி ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்து வந்து வாழைக்காய் கறி, வாழைக்காய் ஃப்ரை பண்ணேன்னு வச்சுங்கோ, சாதாரண தனி மிளகா அப்படி போடுறத காட்டிலையும் இதை போட்டேன்னா இதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஆக மொத்தம் இந்த ஒரு பொடியை வச்சு எவ்வளோ யூஸ்ஃபுல் இருக்குது பார்த்துக்குங்க. நீங்கள் ஒரு மாதத்துக்கு தேவையானதை பண்ணி வச்சுங்க. நான் இது வந்து த்ரீ டைம்ஸ் யூஸ் பண்ணலாம். அதுக்கு தான் மூணு குழிக்கரண்டி தனியா, ஒரு குழிக்கரண்டி கடலைப்பருப்பு, ஒரு பெரிய அரிநெல்லிக்காய் அளவு பெருங்காயம், ஒரு பன்னெண்டு வத்த மிளகாய். இது வந்து த்ரீ டைம்ஸுக்கு வரும். ஒரு மூணு பேர் சாப்பிட்லாம், த்ரீ டைம்ஸுக்கு வரும். அந்த மாதிரி நான் சொல்லி கொடுத்துருக்கேன். இதை வச்சு நீங்கள் உங்களுக்கு தேவையானதை பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க, நல்லா இருக்கும். இது கொஞ்சம் மெதுவாக தான் வறுக்கணும், அப்போ தான் நல்லா இருக்கும். ஏன்னா ஒரு ஒரு மாதம் வச்சுக்கிறோம் இல்லையோ, அதனால் மெதுவாக வருங்கோ. பார்த்தேன்னா தெரியும், நல்லா செவந்து படுத்து பார்த்தீங்களா, இந்த மாதிரி பொன்னிறமாக செவத்து எடுத்து வச்சுக்கணும். இப்போது நான் அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். அரைச்சிட்டு பவுடர் காமிக்கிறேன். ஆறுன உடனே நல்லா அரைங்க, நல்லா ஆற விட்டுட்டு அப்புறமா அரைங்க. ஏன்னா ஒரு மாதத்துக்கு ஸ்டோர் பண்ணும்போது ஜாக்கிரதையாக நல்லா ஆற விட்டுட்டு அப்புறமா அரைக்கணும். அரைச்சிட்டு காமிக்கிறேன். பார்த்தீங்களா, நல்லா அரைச்சாச்சு, சூப்பராக வாசனையாக இருக்குது. இப்போ இது நல்லா ஆறின உடனே இந்த பொடியும் நல்லா ஆறின உடனே ஒரு டா கண்ணாடி பாட்டிலோ இல்லை பிளாஸ்டிக் பாட்டிலோ எது யூஸ் பண்ணுறலோ அதில் நல்லா ஈரம் இல்லாமல் போட்டு மூடி வச்சுக்கோங்க. அந்த நேரத்துக்கு எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.